Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் வந்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அழுதுகிட்டே இருக்கவும் அப்ப செல்லப்பாண்டி வராரு. வசந்தி, தமிழ் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கு? எம்புட்டு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, பின்ன எதுக்கு இவ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா? சரி, மருமகனை பார்க்க போனீங்களே, என்னாச்சு? தமிழ் மாசமா இருக்கிறத கேட்டுட்டு சந்தோஷப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி கேட்கவும் உடனே வசந்தியும் அழுகவும், ஏய் என்ன மருமகன் திட்டிட்டாரா? விடுத்தா, அவர் கோவத்துல இருக்காரு, இருந்தாலும் நல்ல விஷயம் சொல்லியுமா திட்டுனாரு, ஏன் இப்படி இருக்காரு? சரி, இத பத்தி நான் சம்மந்திக்காரங்க கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் அப்பந்தான் பார்த்தா தமிழ் கூட கொஞ்சம் சத்தமா தேமி தேமி அழுகவும், ஏய் ஆத்தா என்னத்தா ஆச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேக்குறாரு. அப்பந்தான் வசந்தி வந்துட்டு நம்ம மகளை பார்த்து மருமகன் என்ன வார்த்தை கேட்டாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்ன வசந்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேக்குறாரு. நம்ம மகளோட நடத்த மேல அவர் சந்தேகப்பட்டுட்டாரியா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுகவும், என்ன வசந்தி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அதிர்ச்சியோட கேக்குறாரு. நம்ம பிரிஞ்சு எம்புட்டு நாளாச்சு, அப்படி இருக்கும்போது உன் வயித்துல எப்படி என் குழந்தை வளரும்? எவங்கிட்டயோ போயிட்டு வந்துட்டு அதை என் குழந்தையாக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மருமகன் எம்புட்டு பெரிய வார்த்தைய தமிழை பார்த்து கேட்டுட்டாரு தெரியுமா, அதை தாங்க முடியாம தான் தமிழ் இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், வசந்தி உண்மையாவா மருமகன் அப்படி கேட்டுட்டாரு, என் மகளை பார்த்து அவர் எப்படி அப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், ஆமாங்க அவரு அப்படித்தான் கேட்டுட்டாரு, என்னத்த சொல்ல, நம்ம மக வாழ்க்கை இப்படி நாசமா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுதுகிட்டே சொல்லவும், அவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பாக்குறேன், என்ன பெரிய பிள்ளை பெத்து வச்சிருக்கான், ராஜாங்கம் வீட்டுக்கு போய் என் மகளுக்கு நியாயம் கேட்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கிளம்பவும், ஐயோ வேணாங்க வேணாங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், தமிழும் பார்த்தா அப்பா வேணாப்பான்னு சொல்றாங்க. ஆனா செல்லப்பாண்டிய பார்த்தா விறு விறுன்னு கிளம்பி ராஜாங்கம் வீட்டுக்கு போறாரு. போகும்போதே நல்லா சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் போதையில போறாரு. அங்க ராஜாங்கம் வீட்டுக்கு போயிட்டு, யோ ராஜாங்கம் வெளிய வாயா, ஓ ராஜாங்கம் வெளிய வாயான்னு சொல்றேன், உனக்கு காது கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கத்தவும், செல்லப்பாண்டியோட சத்தத்தை கேட்டுட்டு ஈஸ்வரி அப்பாத்தானும் எல்லாரும் வெளியே வரவும், இங்க சாவித்திரி வந்துட்டு, யோ என்னையா எதுக்கு இப்ப குடிச்சிட்டு வந்து இங்க தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க, உன் மகளை தான் இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டாச்சுல, பின்ன எதுக்கு இப்ப வந்து தகராறு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்க செல்லப்பாண்டி வந்துட்டு, எங்க இந்த வீட்டு பெரிய மனுஷன் ஆளை காணோம், என் சம்மந்தி ராஜாங்கம். சம்மந்தியா? தூ, இனிமே அந்த ஆளெல்லாம் சம்மந்தின்னு சொல்லக்கூடாது, எங்க அந்த ஆளு இந்த வீட்டு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், யோ வார்த்தைய பார்த்து பேசு, எங்க வந்து யார பார்த்து என்ன பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா நான் இந்த வீட்டு பெரிய மனுஷனை தானே கூப்பிட சொன்னேன், அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் அப்பதான் ராஜாங்கம் வராரு. ராஜாங்கத்தை பார்த்த உடனேயே இங்க செல்லப்பாண்டி வந்துட்டு, யோ என்னையா பெரிய பிள்ளை பெத்து வச்சிருக்க, என் மகளை பார்த்து உன் மகன் என்ன வார்த்தை கேட்டிருக்கான்னு தெரியுமாயா? யோ நாங்க சொன்னது பொய் தாயா, இந்த வீட்டு வாரிசை என் மக சுமக்கிறான்னு சொல்லி நாங்க பொய் சொல்லிட்டோம். ஆனா இப்ப என் மக உண்மையிலேயே மாசமா இருக்காயா, இந்த வீட்டு வாரிசு அவ வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கியா, இத உன் மக கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லி என் மக வந்து இந்த விஷயத்த சொன்னதுக்கு உன் மகன் சேது என்ன சொல்லியிருக்கான்னு தெரியுமா, அதை எப்படி என் வாயால சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அழுதுகிட்டே, எவன் குழந்தைக்கு என்னைய அப்பனாக்க பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு என் மகளை பார்த்து உன் பிள்ளை கேட்டிருக்காயா, எம்புட்டு பெரிய வார்த்தைய என் மகளை பார்த்து கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இதை கேட்டதும் இங்க ராஜாங்கம் மோகனா அப்பத்தானு எல்லாத்துக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. சேதுவா அப்படி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆமாத்தா ஆமா அப்படிதான் கேட்டு இருக்காரு, என் மக பத்திரமாத்து தங்கம், அவளை பார்த்து அவருக்கு இப்படிலாம் கேட்க மனசு எப்படி வந்துச்சு, அவருக்கு நாக்கு அழுகி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கத்தி பேசவும் இங்க சாவித்திரி வந்துட்டு, போதும் சும்மா நிறுத்தியா, கட்டின பொண்டாட்டிய பார்த்து எந்த புருஷனாவது இப்படி கேட்பானாயா, அதுவும் சேது, எங்க சேது அப்படி கேட்பானா, அவன் கேட்டிருக்க மாட்டான், அப்படியே ஒருவேளை அவன் கேட்டிருந்தாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும், அதனாலதான் அவன் அப்படி கேட்டிருப்பான், அவன் அப்படி சொல்ற அளவுக்கு இவன் நடந்துகிட்டாலோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்க செல்லப்பாண்டி வந்துட்டு, போதும் வார்த்தைய பார்த்து பேசுமா, கண்டம் துண்டமா வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கத்தவும், என் வீட்டு வாசலுக்கு வந்து என்னையவே மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சேர்ந்து கத்தவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு சன்னாசி கிட்ட, சன்னாசி முதல்ல அவரை இங்கிருந்து போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இங்க பார்த்தா சன்னாசியும் கருப்பும் ஓடியாந்து, போங்க நீங்க முதல்ல இங்கிருந்து போங்க, இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம், எதா இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம், பொறுமையா பேசிக்கலாம், நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் கருப்பும் பார்த்தா செல்லப்பாண்டிய அங்கிருந்து அனுப்பி வச்சிடறாங்க. இங்க ராஜாங்கம் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு, என்ன மோகனா இந்த வீட்டுல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆனாலும் நம்ம சேது இப்படி பேசி இருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சேதுவை எங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேக்குறாரு. அப்பதான் கருப்பு சொல்றாரு, மாமா சேது இப்ப ரொம்ப மாறிட்டா மாமா, அவன் பேசும்போது நானும் தான் கூட இருந்தேன், தமிழ்ச்செல்வி பொய் சொல்லுச்சுதான், அதுக்காக தமிழ்ச்செல்வியோட ஒழுக்கத்தை சந்தேகப்பட முடியாது மாமா, அந்த புள்ள நடத்தையில என்னைக்குமே சந்தேகப்பட முடியாது மாமா, ஆனா சேது எதுக்கு அப்படி பேசினானே தெரியல மாமா, அவன் காலையில இருந்து பார்ல தான் மாமா இருக்கான், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் கேட்கவே மாட்டேங்கிறான் மாமா, பாரை விட்டு நகரவே மாட்டேங்கிறான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் பார்த்தா சேது இப்படி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு.
இதை கேட்கவும் ராஜாங்கத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன கருப்பு, என்னதான் பண்றான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா சன்னாசி கிட்ட சொல்லி சேதுவை கூட்டிட்டு வர சொல்றாரு. சேதுவும் பார்த்தா இங்க ஃபுல் போதையில வராரு. ஏன் சேது இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை என்னமோ நினைச்சேன், தமிழ் செல்வி பொய் சொல்லிச்சுதான், ஆனா இப்படி நீ பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சேது, நான் பெத்த பிள்ளையா நீ, உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரலாமாயா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து ராஜாங்கம் கேட்கவும் இங்க சேதுவை பார்த்தா எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாரு.